எதுக்கு பயன்படுத்துற? அவருக்கு பக்கத்துல நீ நின்று போட்டோ எடுத்துக்கணும். என்ன செஞ்ச, ஒரு பிரேக் எடுத்து நீங்க உங்களை சரி பண்ணிட்டு நீங்க வாங்க, அது வரைக்கும் ஊழியம் செய்யாதீங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. இவங்க தியரி எந்த அளவுக்கு ஒரு கேவலமானதுன்னு பாருங்களேன். இப்ப பேரை சொல்றேன், ஜான் ஜெபராஜை பத்தி ஏகப்பட்ட பேர் பேசிட்டு இருக்கிறாங்க இல்ல. உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயத்த சொல்றேன். பனைமரம் படுத்துருச்சுன்னா, அதாவது அமைதியா இருந்துச்சுன்னா பன்னி குட்டியெல்லாம் தாவி விளையாடுமா? சில பன்னி குட்டிகள் தாவி விளையாடுற நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களே, அதுதான்.
மதுரை ஜஸ்டின் தன்னுடைய தம்பி ஜான் ஜெபராஜை ஆதரிப்பதற்காக ஜான் ஜெபராஜோடு முன்பு சுற்றி கொண்டிருந்த பலரை சாட்டை அடி கொடுத்திருக்கிறார். அதாவது உங்களுடைய தேவைகளுக்காக ஜான் ஜெபராஜை நீங்கள் பயன்படுத்தினீர்கள், ஆனால் தற்போது அவனுக்கு ஒரு பிரச்சனை என்று வந்தபோது எல்லாரும் ஒளிந்து கொண்டீர்கள். ஆகவே ஜான் ஜெபராஜை வெறும் பிசினஸ்க்காக மட்டுமே நீங்கள் பயன்படுத்தியுள்ளீர்கள் என்று சொல்லி ஜஸ்டின் கூறியிருக்கிறார். இது உண்மையான பேச்சு. ஜான் ஜெபராஜை யாரெல்லாம் பயன்படுத்தினார்களோ, ஜான் ஜெபராஜை மட்டுமல்ல, இன்னைக்கு பிரபலமாக உள்ள ஊழியக்காரர்கள் என்கிறவர்களை யாரெல்லாம் பயன்படுத்துகிறார்களோ அத்தனை பேரும் தங்களுடைய பிசினஸை, தங்கள் சபை என்று சொல்லி ஒரு வியாபார கடையை நடத்துகிறார்கள் அல்லவா, அந்த கடையை பிரபலப்படுத்துவதற்காகவும் அல்லது அந்த கடையை நடத்துகிற வியாபாரிகளாகிய தங்களை பிரபலப்படுத்துவதற்காகவும் ஜான் ஜெபராஜை பயன்படுத்துகிறார்கள். ஆகவே தான் ஒரு பிரபலமான துணிக்கடையோ நகைக்கடையோ தங்கள் திறப்பு விழாவிற்கு நடிகர் நடிகைகளை அழைப்பது போல இவர்கள் தங்கள் கூட்டத்திற்கு அல்லது தங்களுடைய கடை திறப்புக்கு ஜான் ஜெபராஜை அழைத்து பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லி ஜஸ்டின் குற்றம் சாட்டியிருக்கிறார்.
எதுக்கு பயன்படுத்துற? அவருக்கு பக்கத்துல நீ நின்று போட்டோ எடுத்துக்கணும். தங்களுடைய சபை திறப்பு விழா, அந்த விழா எல்லாம் செஞ்சீங்க. ஆனா நாளைக்கு பிரச்சனைன்னு வரும்போது ஒரு பய சத்தத்தை காணும் பாருங்க. ஆனா எத்தனை பேரும் கூட நின்று போட்டோ எடுத்து பிரம்மாண்டமான கட் அவுட் போட்டாங்க. அப்படின்னா என்ன மாதிரி மனநிலையில மக்களை பயன்படுத்துறாங்க? ஒரு கமர்ஷியல் பர்சனா தான் யூஸ் பண்றாங்க. அவர்கள் வளர்ந்து கொள்வதற்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள். நீங்கள் கண்டும் காணாமல் இருக்கலாம், ஆனால் என்னால் இருக்க முடியாது. நான் எல்லா வீடியோவும் பார்ப்பேன், எவன்லாம் கூட இருந்தான்னு பார்ப்பேன்.
ஜஸ்டின் குற்றம் சாட்டியது உண்மை. ஆகவே ஜான் ஜெபராஜோடு கூட முன்பு தொடர்பில் இருந்த பால் தங்கையாகட்டும், சாமி தங்கையாகட்டும், பால் தினகரன் ஆகட்டும், பாலசேகர், ஜெசுவடியான், இன்னும் பல பலர், இவர்கள் எல்லாருமே தங்களுடைய வியாபார ஸ்தலத்திற்கு மக்களை கவர்ந்தெழுப்பதற்காக ஜான் ஜெபராஜை ஒரு வியாபார மாடலாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த ஜஸ்டின் சரியான சாட்டை அடி கொடுத்திருக்கிறார்.
இந்த ஜஸ்டின் அவர்களுக்கு மட்டுமா சாட்டை அடி கொடுத்தார்? அசம்பிளி ஆஃப் காட் எனப்படுகிற அந்த வியாபார ஸ்தாபனத்திற்கும் ஒரு சவுக்கடி கொடுத்திருக்கிறார். இந்த ஏஜி எனப்படுகிற இந்த ஸ்தாபனம் என்ன செய்யுமா, அவர்களிடத்திலே ஏதானும் பாஸ்டர் உபச்சாரம் செய்தவர்களாக இருந்தால் அவர்களை இன்னொரு இடத்திலே போய் பாஸ்டராக பணியாற்றி என்று சொல்வார்களா?
டினாமினேஷன்ல என்ன சார் நடக்குது? டினாமினேஷன்ல தப்பு நடக்காம இருக்கா? கிருபை பிரசங்கிகள் இப்படி செய்கிறார்கள். ஏன்? உங்க அகைன்ஸ்ட் ஆஃப் காட், இந்த உங்க அகைன்ஸ்ட் ஆஃப் காட், இந்த இதெல்லாம் வந்து நடக்கலையா? ஒரு இடத்துல ஒரு சர்ச்சில் ஒரு தப்பு பண்ணிட்டாருன்னா உடனே டினாமினேஷன் என்ன செய்வாங்க? உடனே இது பெரிய குற்றமாகி விட்டதே அப்படி இப்படின்னு ஒரு நாடகத்தை போடுவாங்க பாருங்க. வந்து உட்காந்து நாடகத்தை போட்டு உடனே இது போன்ற சம்பவம் செய்தவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணி விடு, அவன் டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டு அந்த ஊர்ல சம்பவம் பண்ணிக்கிட்டு இருந்தா கொண்டு வந்து இங்கே வச்சிருவாங்க. நீங்க உடனே வந்து டினாமினேஷன் எல்லாம் கரெக்டா போயிட்டு இருக்கணும்.
ஏஜி ஸ்தாபனத்திற்கும் ஒரு பெரிய சவுக்கடி கொடுத்திருக்கிறார். சரி, இப்படியெல்லாம் சொல்லுகிற இந்த ஜஸ்டின் தன்னை நியாயப்படுத்துவதற்காக வேத வசனத்தை பல விதமாக அவமாக்கி போட்டிருக்கிறார். அதாவது இவர் என்ன சொல்லுகிறார், ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக நான் குரல் கொடுத்தால் எனக்கு நிந்தை வரும், என்னை எல்லாரும் எதிர்ப்பார்கள் என்று எனக்கு தெரியும், தெரிந்தேதான் நான் ஜான் ஜெபராஜுக்கு துணை நின்றேன் என்று சொல்லுகிறார். அதற்கு இவர் எபிரேயர் புஸ்தகத்திலிருந்து ஒரு வசனத்தை சுட்டி காட்டுகிறார். மோசே பெரியவனான போது கிறிஸ்துவுக்காக நிந்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டார், அதை போல நானும் கிறிஸ்துவுக்காக ஜான் ஜெபராஜை ஆதரித்து நிந்தை அனுபவிக்கிறேன் என்பதாக பேசியிருக்கிறார்.
மோசே விசுவாசத்தினாலே நிந்தையை தெரிந்து கொண்டான். நிந்தை என்பது தானாக வருவதல்ல, யதார்த்தமாய் வருவதல்ல. நமக்கு நல்லா தெரியும் இந்த மேட்டர்ல நுழைஞ்சோம்னா நிந்தை வரும்னு. ஆனா விசுவாசத்தில் பெரியவனாகிறவர்கள் நிந்தைகளை தெரிந்து கொள்ளுகிறார்கள். கரங்களை தெரியாம பேசி உளறிட்டு பிரச்சனையை கூட்டுறோம்னு நினைக்கிறீங்களா? ஹே, சத்தியமா நான் ஊழியத்தை ஆரம்பம் பண்ணி பறந்துருக்க மாட்டேன். இல்ல, நான் தப்பா சொல்லல, நீ அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதன்றக்காண்டி சொல்றேன். தெரியாம பேசலாம் பிரச்சனையை வாங்கலடா, தெரிஞ்சுதான்டா பேசணும். அதான் சொல்ல வரேன். மோசே தெரிஞ்சேதான்.
இதுல வியப்பு என்னவென்றால், மோசே பெரியவனான போது பார்வோனின் குமாரத்தியின் மகன் என்று எண்ணப்படுவதை வெறுத்தான். அந்த பாவ சந்தோஷத்தை வெறுத்தான். உண்மையிலே பிறந்தது இஸ்ரவேல் வம்சத்திலே, ஆனால் நான் வாழ்வதோ பார்வோனின் குமாரத்தி என்கின்ற பெயரில். இது பொய். ஆகவே இந்த பொய்யை வெறுத்தான். பொய் சொல்லி பணக்காரனாக வாழ்வதை விட நான் இஸ்ரவேல் வம்சம் தான் என்று சொல்லுகின்ற அந்த உண்மையை சொல்வது நிமித்தமாக நிந்தைகள், பாடுகள், அந்த பணக்கார வாழ்வு போகிறது. இதெல்லாம் போனாலும் பரவாயில்லை, கிறிஸ்துவுக்காக, அப்பாவி மக்களுக்காக, எகிப்தியரால் பாடுபடுகின்ற அந்த மக்களுக்காக நிற்கிறதை தெரிந்து கொண்டான். மோசே உண்மைக்காக நின்றான், பாதிக்கப்படுகிற மக்களுக்காக நின்றான். அங்கே பாதிக்கப்படுகிறது யார்? இஸ்ரவேல் மக்கள். பாதிப்பை ஏற்படுத்துகிறது யார்? பார்வோன் குடும்பம் அல்ல எகிப்தியர். அப்போ பாதிக்கப்படுகிற மக்களுக்காக நிற்கும் போது அது கிறிஸ்துவனுக்காக வருகிற நிந்தை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இங்கே ஜஸ்டின் கிறிஸ்துவ நிமித்தம் வருகிற நிந்தை என்கிறதற்கு ஒரு புது விளக்கத்தை கொடுக்கிறார்.
நீ பாவத்தினால் அல்லது உன் மீது ஒரு கெட்ட பெயரினால் வருகிற நிந்தையை எப்படி கிறிஸ்துவ நிமித்தம் வருகிற நிந்தை என்று சொல்லுவாய்? சரியான கேள்வி. கிறிஸ்துவ நிமித்தம் வருகிற நிந்தை என்றால் என்ன? கிறிஸ்து சொன்னதை செய்வதனால் உனக்கு ஒரு நிந்தை வரும் என்றால் அதுதான் கிறிஸ்துவ நிமித்தம் வருகிற நிந்தை.
<laughs> அப்போ ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக நிற்கும்படியாக கடவுள் சொன்னாரா? அதன் கடவுள் சொன்னதன்படி நான் செய்வதனால் நிந்தை வருகிறதா? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக நிற்கும்படியாக கடவுள் சொன்னார். ஊழியன் என்கின்ற பெயரிலே குடும்பங்களை சீரழித்த ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக நிற்கும்படியாக கடவுள் சொன்னாரா? ஆகவே கடவுள் பேச்சை கேட்டதனால் வருகிற நிந்தை கிறிஸ்துவ நிமித்தம் வருகிற நிந்தையா? என்னடா புது உருட்டா இருக்கு?
எங்கடா படிச்ச? எங்க படிச்ச?
இங்க ஜஸ்டின் யாருக்காக நின்றான்? பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்காக நின்றானா? ஜான் ஜெபராஜ் கவர்ந்து கொண்ட பெண்கள் நிமித்தமாக பாதிக்கப்பட்ட கணவன்மார்கள், அங்கலாய்க்கிற பெற்றோர்கள் பாதிக்கப்பட்டவர்கள். ஒரு பாஸ்டராக இருந்து கொண்டு இப்படி செய்திருக்கிறானே என்று சொல்லி கலங்கி நிற்கிற குடும்பங்கள், அவர்கள் தான் பாதிக்கப்பட்டவர்கள். அப்போ பாதிக்கப்பட்டவர்களுக்காக நின்று அது நிமித்தம் நிந்தை வந்திருந்தால், அவமானம் வந்திருந்தால் அதை நாம் சொல்லலாம் கிறிஸ்துவுக்காக வருகிற நிந்தை என்று. ஆனால் இங்கே ஜஸ்டின் யார் பக்கம் நின்றான்? பாதிப்பை உண்டாக்குறவன் பக்கம். பாதிப்பை உண்டாக்குறவன் யார்? ஜான் ஜெபராஜ். தன்னுடைய மனைவியை பிரிந்தான், மனைவியை உதாசீனப்படுத்தினான், வேறு பெண்களோடு தொடர்பு கொண்டான். வேறு பெண்கள் என்றால் யார்? ஏதோ ஒரு விபச்சார விடியதே போய் விபச்சாரியோடு தொடர்பு கொண்டான் என்றார் அல்ல. வேறு ஒரு குடும்பத்திலே வேறொருவருக்கு மனைவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற பெண், அல்லது வேறொரு குடும்பத்திலே வேறொரு பெற்றோருக்கு மகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற பெண், அவர்களோடு தவறான உறவிலே ஈடுபட்டு அந்த குடும்பங்களுக்கு மன உளைச்சலையும் பாதிப்பையும் ஏற்படுத்தி அதை குறித்து எந்தவித குற்ற உணர்வும் இல்லாமல் நான் பெரிய இவனாக்கும் என்று சொல்லி ஒரு சினிமா ஹீரோ போல இப்பொழுதும் புகைப்படங்களை பதிவு செய்து கொண்டிருக்கிற ஜான் ஜெபராஜ், அவனுக்கு ஆதரவாக ஜஸ்டின் நின்று கொண்டு சொல்லுகிறான், நான் கிறிஸ்துவுக்காக நிற்கிறேன், நான் கிறிஸ்துவுக்காக நிற்பதனால் நிந்தை அனுபவிக்கிறேன் என்று சொல்லி. எந்த அளவுக்கு துணிச்சல் பாருங்கள்.
அடுத்ததாக சொல்லுகிறான், ஜான் ஜெபராஜ் பாவம் செய்தது ஓகே, ஆனால் நீங்கள் டீல் செய்ததுதான் தவறு. அதாவது ஜான் ஜெபராஜை டீல் செய்ததுதான் தவறா. என்ன தவறு? இவ்வளவு குற்ற செயல்களில் ஈடுபட்ட ஜான் ஜெபராஜை அந்த சபை மக்கள் எக்ஸ்போஸ் செய்ததனால் பயந்து ஓடினான் அல்லவா, அதற்கு காரணமா இருந்தது தவறா. மாறாக என்ன செய்திருக்க வேண்டுமா? ஜான் ஜெபராஜ் அதே குற்றத்தோடு தானே ஊழியம் செய்திருக்க வேண்டுமா? அப்படி ஊழியம் செய்து கொண்டே இருக்கும்போது ஒரு நாள்ல காலப்போக்கில் அவன் திருந்தி விடுவான். என்னடா இது, எங்க படிச்ச?
ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ற ஸ்டைல் இது இல்லைன்னு நான் சொல்றேன். திரும்பவும் சொல்றேன், ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ற ஸ்டைல் இது இல்லைன்றேன் நான். எங்கேயோ அறகுறையா படிச்சுட்டு ஒரு பிரேக் எடுக்க சொல்லுங்க, அப்பதான் சரியாவாரு. என்ன எடுக்கணுமா? பிரேக் எடுக்கணும். ஊழியர்கள் தவறுகளை திருத்த வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். ஆனா தவறுகளை நீங்கள் ஊழியத்தின் நாட்களில் தான் திருத்த வேண்டும். ஹார்ட் சர்ஜரி பண்ணும்போது சர்ஜரி பண்ணிட்டு இருக்கேன், கொஞ்ச நேரம் இந்த ஹார்ட்டை நிப்பாட்டு அப்படின்னு சொல்லுவேன். நீ என்னடா டாக்டர், நீ ஹார்ட்டை நிப்பாட்டிட்டாடா சர்ஜரி பண்ணுவீங்க? ஹார்ட் ஓடிக்கிட்டு இருக்கும்போது தான்டா சர்ஜரி பண்ணணும். அப்படித்தான் ஊழியம் நடந்துகிட்டு இருக்கும்போதே தான்டா சர்ஜரி நடக்கணும்.
அதற்கு ஆதாரமாக வேதத்திலிருந்து வசனத்தை காண்பிக்கிறார்.
நீ என்ன சொல்ற? பாவம் செய்யற நீ பிரசங்கம் பண்ணலாமான்னு கேட்கிற. ஆனா பைபிள் அப்படி கேட்கல. பிரசங்கம் பண்ற நீ பாவம் செய்யலாமான்னு கேட்குது. பொய் சொல்லக்கூடாது என்று பிரசங்கிக்கிற நீ பொய் சொல்லலாமா? அப்ப பிரசங்கம் பண்ற நீ பொய் சொல்லலாமாப்பா? பொய்ய விட்டுருப்பா அப்படி சொல்லுது. இந்த பயல்களை என்ன சொல்றாங்க? பொய் சொல்ற நீ பிரசங்கம் பண்ணலாமா? பிரசங்கத்தை நிப்பாட்டுன்றான். எங்க இருந்துடா வந்தீங்க? பிசாசின் பிள்ளைகளே, பிசாசின் மக்களே. இப்படி இருக்க மற்றவனுக்கு போதிக்கிற நீ உனக்குத்தானே போதியாமல், ஒரு ஊழியக்காரன் தப்பு செஞ்சா அவன் எப்படி டீல் பண்ண பைபிள் சொல்லுது, உனக்குத்தானே போதியாமல் இருக்கலாமா? களவு செய்யக்கூடாது என்று பிரசங்கிக்கிற நீ களவு செய்யலாமா? எவ்வளவு அன்பா பேசுறாரு பாருங்க. மானே, நீ களவு செய்யக்கூடாது பிரசங்கம் பண்ணலடா, நீ எப்படா களவு செய்யலாமாடா? தயவுசெய்து களவு நிப்பாட்டிடுறா அப்படின்றாரு. இந்த பையன் என்ன சொல்றான்? களவு செய்கிற நீ பிரசங்கிக்கலாமா? இது பிசாசு, ரிவர்ஸ்ல வந்தாலே பிசாசு. அதனால என்ன செய்யணும்? பிரசங்கத்தை நிப்பாட்டு, அப்புறம் களவை கண்டினியூ பண்ணு.
அட பாவி, இந்த வசனம் எதற்காக சொல்லப்பட்டது தெரியுமா? இந்த வசனம் நீ சொல்லுகிற கான்டெக்ஸ்ட்ல சொல்லப்பட்டது அல்ல. பிரசங்கம் பண்ணுகிற நீ பொய் சொல்லலாமா? ஆகவே பிரசங்கம் பண்ணு, பொய் சொல்லாதே என்கிற அர்த்தத்தில் சொல்லப்பட்டது இல்லை. அது நியாயப்பிரமாணத்தை தீவிரமாக பின்பற்றி கொண்டு அது நிமித்தம் நீதிமானாக முடியும் என்று சொல்லி நம்பி வாழ்ந்து கொண்டிருந்த யூதர்களுக்கு சொல்லப்பட்டது. நீ என்ன செய்கிறாய்? நியாயப்பிரமாணத்தினால் நீதிமானாக முடியும் என்று சொல்லி நியாயப்பிரமாணத்தை போதித்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? போதிக்கிற நீயே அந்த நியாயப்பிரமாணத்தின்படி நடக்கவில்லை. ஆகையால் நியாயப்பிரமாணத்தின்படி போதிக்கிறவன் அல்ல, நியாயப்பிரமாணத்தின்படி வாழ்கிறவனே நீதிமான். அந்த வசனத்தின் முடிவரையே பாருங்கள். எழுத்தின்படி யூதனானவன் யூதன் அல்ல, உள்ளத்தில் யூதனானவனே யூதன். அதாவது நீ போதிக்கிறதுனால் நீ நீதிமானாக முடியாது, நீ அது போதிக்கிறதின்படி வாழ வேண்டும், அப்பொழுதுதான் சரியான யூதன் என்று சொல்லுகிறார். அதாவது நீ தவறு செய்தாலும் நீ போதித்துக் கொண்டே இருக்கலாம் என்று சொல்லுகிறாயே, நீ அப்படி போதித்தால் நீ கிறிஸ்தவன் அல்ல, நீ நீதிமான் அல்ல. நீ நீதிமான் என்றால் நீதிமானுக்கேற்ற வாழ்க்கை உன்னிடத்திலிருந்து வெளிப்பட வேண்டும், அப்பொழுதுதான் நீதிமான். ஜஸ்டினே, நீ படித்தாய் அல்லவா வசனம், அதற்கு கீழே தானடா இருக்கிறது. அந்த வசனத்தையும் சேர்த்து ஏன் படிக்கவில்லை? எழுதியிருக்கிறபடி தேவனுடைய நாமம் புறஜாதிகள் மத்தியில் உங்கள் நிமித்தம் தூஷிக்கப்படுகிறதே. அதாவது நீ என்ன சொல்லுகிறாய்? நீ போதித்துக் கொண்டே இப்படி தப்பு தப்பாக வாழலாம் என்று சொல்லுகிறாய் அல்லவா? அப்படி வாழ்வதனால் விபச்சாரம் செய்து கொண்டே நீ இப்படி எல்லாம் வாழலாம் என்று சொல்லி இந்த வசனத்தை காட்டி நீ உன்னை நியாயப்படுத்திக் கொள்வதனால் எழுதியிருக்கிறபடி புறஜாதிகள் மத்தியில் தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுகிறதே என்று சொல்லப்படுகிறது. அதாவது நீ போதித்தால் நீ ஊழியக்காரனாகி விடுவாயா? அப்படி வேதம் அப்படி போதிக்க சொல்லுகிறதா? நீ என்ன வேணாலும் தவறு செய்து கொள், ஆனால் நீ போதிக்கலாம் என்று சொல்லி அப்படி சொல்லுகிறதா? இல்லை.
எங்கிட்டு இருந்தா வரீங்க? பிரேக் விட்டு பிரேக் விட்டுட்டு கமர்ஷியல் பிரேக்காடா? அவன் பிரேக் விடுவான், அடுத்து நம்ம உள்ள ஆட்டோ விடுவோன்னு பாக்குறியா நீ? This is wrong doctrine my beloved brother. தம்பி, this is wrong doctrine. என்ன வேத ஆதாரம் நீ வச்சிருக்கிற? நான் 100 ஆதாரம் சொல்ல முடியும். பிரசங்கிக்கிற நீ களவு செய்யலாமான்னு தான் பைபிள் சொல்லுது. களவு செய்கிற நீ பிரசங்கிக்கலாமான்னு பைபிள் சொல்லல.
உனக்கு போதிக்க என்ன நியாயம் உண்டு என்று சொல்லி வேதம் கேட்கிறது.
என்ன வேத ஆதாரம் நீ வச்சிருக்கிற? என்ன வேத ஆதாரம் நீ வச்சிருக்கிற?
ஜஸ்டினே, வேதத்தை சரியாக படி. தேவன் துன்மார்க்கனை நோக்கி, துன்மார்க்கன் என்றால் யார்? நீ தான் துன்மார்க்கன். ஜான் ஜெபராஜ் மற்றும் ஜஸ்டின் ஆகிய துன்மார்க்கர்களை பார்த்து ஆண்டவர் கேட்கிற கேள்வி, உனக்கு போதிக்க என்ன நியாயம் உண்டு? கடவுளுடைய வார்த்தையை கடவுளுடைய வார்த்தை என்று சொல்லி போதிக்க உனக்கு என்ன நியாயம் உண்டு? காரணம், நீ சிட்சையை பகைத்து கடவுளுடைய வார்த்தையை பின்னாக எறிந்து போடுகிறாயே. நீ என்ன சொல்லுகிறாய்? சிட்சை கிடையாது, சிட்சை இல்லை. தன்னை தேவ ஊழியக்காரன் என்று சொல்லி பெண்களை மயக்கி கவர்ந்தெழுத்து சுகபோக வாழ்க்கை வாழுகிற ஒருவனை நீ ஊழியம் செய்யக்கூடாது என்று சொன்னால், உனக்கு ஊழியம் செய்ய தகுதி இல்லை என்று சொன்னால், அது ஒரு சிட்சையாக கூட எடுத்துக்கொள்ள மனம் இல்லாமல் இப்படி டீல் செய்வது தவறு என்று சொல்லி போதிக்கிறாயே, சிட்சையை பகைக்கிறாயே, சிட்சையை பகைத்து என்னுடைய வார்த்தையை பின்னாக எறிந்து போடுகிறாயே, உனக்கு வேதத்தை போதிக்க என்ன நியாயம் உண்டடா?
எட நாயே, உனக்கு என்ன நியாயம் உண்டு? நீ திருடனை காணும் போது திருடனோடு ஒருமித்து போகிறாய், விபச்சாரக்காரரோடும் உனக்கு தொடர்பு உண்டு. நீ துன்மார்க்கன் அல்லாமல் வேறு யாரடா? நீ திருடனோடு ஒருமித்து போகிறாய், விபச்சாரரோடு உனக்கு தொடர்பு உண்டு. உனக்கு வேதத்தை போதிக்க என்ன நியாயம் உண்டடா ஜஸ்டின்? நீ வேத வசனத்தை காண்பித்து ஜான் ஜெபராஜை எப்படி ஊழியம் செய்யக்கூடாது என்று சொல்லலாம், ஜான் ஜெபராஜ் எப்படி பிரேக் எடுக்கலாம் என்று சொல்லலாம் என்று சொல்லி கேள்வி எழுப்புகிறாயே, எந்த வசனத்தின் அடிப்படையில் என்று சொல்லுகிறாயே? ஆண்டவர் கேட்கிறாரடா, உனக்கு போதிக்க என்ன நியாயம் உண்டு என்று கேட்கிறாரடா. கடவுளுக்கு எதிர்த்து நிற்பாயோ ஜஸ்டின்? சொல்லடா. ஜஸ்டின் எடுத்துக்காட்டுகளை எல்லாம் சொல்லுகிறாரே.
பிரென்ஹாம் கூட ஏ ஆலன் இவங்க கூட சேர்ந்து ஊழியம் பண்ணிட்டு இருந்தாரு. இடையில பல வருஷங்களுக்கு முன்பாக தன்னுடைய 50கள்ல என்ன செஞ்சிட்டாரு, ஒரு பாவத்துல விழுந்துட்டாரு. சம்திங் ஏதோ ஹோமோசெக்சுவல் சம்திங் விழுந்துட்டாரு. உடனே எல்லாம் சேர்ந்து என்ன செஞ்சாங்க, ஒரு பிரேக் எடுத்து நீங்க உங்களை சரி பண்ணிட்டு நீங்க வாங்க, அது வரைக்கும் ஊழியம் செய்யாதீங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. 50ஸ்ல இவங்க தியரி எந்த அளவுக்கு ஒரு கேவலமானதுன்னு பாருங்களேன். இந்த ஆள் 50ல பிரேக் எடுக்க போனவன் ஒரு நீ பிரேக் எடுத்தீங்கன்னா சரியாயிரும்னு அனுப்பிச்சு விட்டாங்க. 85 வரைக்கும் வரவே இல்லை ஆளு.
ஆகவே பிரேக் ஊழியத்திலே பிரேக் எடுக்க சொல்லவே கூடாது. ஓர்ண சேர்க்கையிலே இருந்தாலும் அவன் ஊழியத்திலிருந்து பிரேக் எடுக்க சொல்லக்கூடாது என்று சொல்லி ஜஸ்டின் சொல்லுகிறான்.
பிரேக் பண்ண சொல்லு, கன்ஃபஸ் பண்ண சொல்லு. என்ன ஒரு கேவலமான ஒரு எங்கிட்டு இருந்த டாக்டர் பழைய
எங்கடா படிச்ச, எங்க படிச்ச? தேவனுடைய ஊழியக்காரன் குற்றம் சாட்டப்படாதவனாக இருக்க வேண்டும், ஒரே மனைவியோடவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறதை எங்கடா படிச்ச? அவன் ஓர்ண சேர்க்கையாளனாக இருந்தாலும் ஊழியம் செய்யலாம் என்று எங்க படிச்ச? ஜாய்ஸ் மேயரை எடுத்துக்கொண்டு வருகிறான்.
ஜாய்ஸ் மேயர். இந்த அம்மா பயங்கரமான செயின் ஸ்மோக்கர் பிகினிங்ல, ஆனா பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. அதனால அந்த ஸ்மோக்கிங் நிப்பாட்ட முடியாது. கான்ஃபரன்ஸ்ல ஃபர்ஸ்ட் செஷன் பேசுறோம். பேசி முடிச்ச உடனே அந்த டீ பிரேக்னோடனே இந்த கை என்ன செய்யும், கட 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 நடுங்கும். ஏன்னா டக்குன்னு ஒரு கோல்ட் ஃபிளாக் ஃபில்டர் வந்து ரெண்டு இழு இழுத்தா தாண்டா சரியாகுன்ட்டு எங்க இடம் தேடும், எங்க பார்த்தாலும் பிரைஸ் லார்ட் பிரைஸ் லார்ட்னு சுத்திடுறாங்க. நேரா காருக்குள்ள போயிருமா, போய் கதவை சாத்திட்டு நான் அந்த அம்மா சொன்னதான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறேன். அப்படியே கண்ணாடி ஏற்றி விட்டு உள்ள வச்சு குப்பு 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 குப்புன்னு அடிச்சுட்டு அடுத்த செஷன் பண்ணிட்டு இருக்கோம். இது ரைட்டுன்னு சொல்றீங்களா? நான் என்ன சொல்றேன், என்ன சொல்றேன்? இது ரெண்டும் நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டுல ஒன்றை நிப்பாட்டணும்னு நான் சொல்றேன். நான் சொல்றேன் தம்ம நிப்பாட்டுன்றேன், மெசேஜை கண்டினியூ பண்ணுன்றேன். நீ என்ன சொல்ற? மெசேஜை நிப்பாட்டு, தம்ம கண்டினியூ பண்ணுன்னு சொல்ற நீ. இல்ல நாங்க தம்ம கண்டினியூ பண்ணு சொல்லல, மெசேஜை தான் நிப்பாட்ட சொல்றோம். அதான் அதை நிப்பாட்டினா அப்புறம் பையன் என்ன செய்வான்? கண்ணாடி மூடிட்டு அடிக்கிற, கண்ணாடியை திறந்து விட்டு அடிப்பான்.
ஆகவே இதை போலத்தான் இருக்க வேண்டும். நீங்கள் எவ்வளவு பெரிய பாவ பழக்கத்தில் இருந்தாலும் அப்படியே ஊழியம் செய்யலாம். தேவனுடைய நாமத்தை எத்தனை பேர் தூஷித்தால் என்ன, என்ன செய்தால் என்ன, அதெல்லாம் கவலையே இல்லை.
எங்கடா படிச்ச? ஜாய்ஸ் மேயர் எல்லாம் ஆகவே தான் ஜாய்ஸ் மேயரின் பேச்சை கேட்டு அநேகர் நரகத்துக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். ஜாய்ஸ் மேயர் உங்கள் கூட்டத்திலே ஒருத்தி தானே, அவளுக்கு சத்தியம் தெரியாதே. அடுத்து வேறு ஒரு பெண்ணை குறித்து,
அதுக்கப்புறம் கேத்ரின் குல்மன், இந்த அம்மா பத்தி உங்களுக்கு தெரியும். அந்த அம்மா ஒரு தவறான பழக்கத்தில் இது டிவியேட் ஆச்சு. அந்த அம்மா இன்னொருத்த கல்யாணம் ஒரு ஆள் கூட கான்டாக்ட்ல இருந்துச்சு, உங்களுக்கு தெரியும். உடனே இந்த குரூப்லாம் போயிருப்பாங்க, இருந்தா ஏன்னா போய் பிரேக் விட்டுருப்பாங்க. ஆனால் அந்த அம்மா விடாம பண்ணிக்கிட்டே இருக்கு, அற்புதங்கள் நடக்குது, அடையாளங்கள் நடக்குது. ஆனால் தொடர்ந்து ஊழியம் செய்து கொண்டிருக்கும். ஒரு நாள் அந்த அம்மா கொடுத்த செய்தி அந்த அம்மாவிடத்தில் பேசுகிறது.
அப்போ அதையெல்லாம் சுட்டிக்காட்டி ஜான் ஜெபராஜ் எத்தனை பேரோடு கள்ள தொடர்பிலே இருந்தாலும் அவனும் ஊழியம் செய்ய வேண்டும், அவனை ஊழியம் செய்யக்கூடாது என்று சொன்னது தவறு என்று சொல்லி ஜஸ்டின் வாதிடுகிறார். எங்க படிச்ச, எங்க படிச்ச? அன்புக்குரியவர்களே, உண்மையிலேயே தேவ ஊழியர்கள் என்றால் ஒருவேளை தவறு செய்து விழுந்து போனால் அவர்கள் தங்கள் குற்றங்களை உணர்ந்து தங்கள் நிமித்தம் தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படக்கூடாதே என்று சொல்லி தங்களை தாழ்த்தி ஒதுங்கி இருப்பார்கள். ஆனால் இந்த ஜஸ்டின் சொன்னது போன்ற அத்தனை பேரும் கள்ளப்போதகர்கள். ஜாய்ஸ் மேயர் ஆகட்டும், குல்மன் ஆகட்டும், அப்போ இவர்கள் எல்லாருமே பாவத்தில் நிலை கொண்டிருந்து கொண்டே ஊழியம் என்கின்ற பெயரிலே வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் கள்ளப்போதகர்கள். இந்த கள்ளப்போதகர்களுடைய வழியைத்தான் இந்த ஜஸ்டின் பின்பற்ற சொல்லுகிறார். ஆனால் வேதம் எப்படி சொல்லுகிறதா? வேதம் என்ன சொல்லுகிறது? பவுலப்போஸ்தலன் என்ன சொல்லார் தெரியுமா? கொரிந்து சபையிலே ஒருத்தன், அவன் சபையிலே வருகிறவன், அவன் விபச்சாரத்திலே அவன் விபச்சாரம் செய்தவன். அந்த விபச்சாரம் செய்த போது அந்த சபையில இருந்த மக்கள் உன்னை போலத்தான் இருந்தார்கள். அவன் விபச்சாரம் செய்யட்டும், கூடவே சபைக்கு வரட்டும், சபையில பங்கு கொள்ளட்டும், விபச்சாரம் செய்தாலும் பிரச்சனை இல்லை, அப்படித்தான் இருந்தார்கள். ஆகவே தான் பவுல் கடிதம் எழுதுகிறார், உங்களுக்கு வெட்கம் இல்லையா? அஞ்ஞானிகளுக்குள்ளும் சொல்லப்படாத விபச்சாரத்தை அவன் செய்து கொண்டிருக்கிறானே, தன்னுடைய தகப்பனுடைய மனைவியை வைத்துக் கொண்டிருக்கிறானே, அவன் இப்படிப்பட்ட பாவம் செய்கிறதை குறித்து உங்களுக்கு துக்கமே இல்லையே. அவன் இப்படிப்பட்ட பாவம் செய்கிறவனாய் இருந்தும் அவனை இந்த சபையை விட்டு நீக்கி போடவில்லையே. நீங்கள் மாறாக நீங்கள் இருமாப்படைந்திருக்கிறீர்களே, பெருமை கொண்டு கொண்டிருக்கிறீர்களே என்று சொல்லி அந்த கொரிந்து சபை மக்களை பவுல் கண்டிக்கிறார். எதற்காக? விபச்சாரம் செய்த ஒருத்தனை சபையிலே அனுமதித்ததற்காக, அவனை சபையை விட்டு புறம்பாக்கி போடாததற்காக பவுல் கண்டிக்கிறார். அவனை உங்களை விட்டு புறம்பே தள்ளுங்கள், சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்கிறேன் என்று பவுல் சொல்லவில்லையா?
அதை கேட்டு அந்த மக்கள் உடனடியாக அவனை சபை விட்டு தள்ளி வைக்கவில்லையா? இல்லையாப்பா, நீ விபச்சாரம் செய்து கொண்டே இரு, தொடர்ந்து இந்த கூட்டத்திலே வா என்று சொன்னார்களா? சபைக்கு வருகிற ஒருத்தனையே அவன் விபச்சார பாவத்திலே தொடர்ந்து இருக்கிறதுனால், அதிலிருந்து மனம் திரும்பாமல் இருக்கிறதுனால் அவனை சபையிலிருந்தே தள்ளிவிட வேண்டும் என்று சொல்லி பவுல் தீர்ப்பு செய்கிறாரே. நான் தீர்ப்பு செய்கிறேன் என்று சொல்லி பவுல் எழுதுகிறார் அல்லவா? நீ என்ன சொல்லுகிறாய்? பவுலுடைய தீர்ப்பை எதிர்த்து ஜான் ஜெபராஜ் விபச்சாரம் செய்து கொண்டே ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறாயே. எவ்வளவு அந்த வெளிநாட்டுக்காரி அவளுடைய புருஷனோட கள்ளத்தொடர்புல இருந்து கொண்டே ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறாயே. ஜாய்ஸ் மேயர் புகை பிடித்துக் கொண்ட செயின் ஸ்மோக்கராக இருந்து கொண்டே ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறாயே. இன்னொருத்தன் ஒரு சேர்க்கையாளராக இருந்து கொண்டே ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி வக்காலத்து வாங்குகிறாய். எங்கடா படிச்ச, எங்க படிச்ச? அன்புக்குரியவர்களை, தயவு செய்து சிந்தித்துக் கொள்ளுங்கள். இந்த ஜஸ்டின், ஜான் ஜெபராஜ், இந்த பாலசேகர் இவர்களுடைய உபதேசம் வேதத்திற்கு எதிரானது. இவர்கள் பாவம் செய்ய துணிகிறவர்கள், பாவத்தை ஆதரிக்கிறவர்கள். அதாவது பாவம் செய்து கொண்டே இருக்கலாம், ஊழியமும் செய்து கொண்டே இருக்கலாம். அப்படியே செய்து கொண்டிருந்தால் ஒரு நாள் பாவத்துக்கு சலிப்பு தட்டி ஒருவேளை பாவத்திலிருந்து விடுதலை ஆகலாம். அது காலப்போக்கில் தானாக நடக்கும். ஆனால் அதற்காக ஊழியம் செய்ய வேண்டுவதை நிறுத்த வேண்டியதில்லை. எங்க படிச்சடா, எங்க படிச்ச? இப்படிப்பட்ட சுய இச்சைகளுக்கு ஏற்ற போதகம் கேட்பதற்கு இனிமையாக இருக்கும். இதே போன்ற போதகம் கேட்கும் போது உங்களுக்கு என்ன தோன்றும்? அதான் பாவம் செய்து கொண்ட ஊழியமே செய்யலாமா, நம்மளே என்னது விபச்சாரம் செய்வோம், அடுத்தவளோட பக்கத்து வீட்டுக்காரனோட மனைவி எடுத்துக்கொள்வோம் என்றெல்லாம் தானே இறங்குவீர்கள். என்ன கிறிஸ்தவ மாதிரியே உலகுக்கு காண்பிக்கிறீர்கள்? கிறிஸ்துவன் திருச்சபை என்கின்ற பெயரை சூட்டிக்கொண்டு புறஜாதிகள் மத்தியில் கிறிஸ்துவன் நாமத்தை அசிங்கப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். ஜஸ்டினுடைய ரசிக குஞ்சுகளை, ஜான் ஜெபராஜுடைய ரசிக குஞ்சுகளை, உங்களுக்கு பகுத்தறிவு இல்லையா? கேள்வி எழுப்புங்கள். உனக்கு என்ன நியாயம் உண்டு? போதிக்க உனக்கு என்ன நியாயம் உண்டு? துன்மார்க்கனாகிய ஜஸ்டினே, துன்மார்க்கனாகிய ஜான் ஜெபராஜ, உனக்கு போதிக்க என்ன நியாயம் உண்டு என்று ஏன் கேள்வி எழுப்ப உங்களுக்கு மனமில்லை? வேதத்தில் உள்ள வசனம் தானே. நீ சிக்ஷையை பகைக்கிறாயே, பாவம் செய்கிறார்களாம், அடுத்தவர்களுடைய மனைவியை எடுத்துக்கொள்வார்களாம், அடுத்த குடும்பத்தினுடைய சமாதானத்தை தொலைத்து போடுவார்களாம். ஆனால் சிக்ஷையை புறந்தள்ளி போடுவார்கள், சிக்ஷையை பகைப்பார்களாம். சிக்ஷையை பகைத்து தேவனுடைய வார்த்தையை பின்னாக எறிவார்களாம். எறிந்துவிட்டு நாங்கள் அன்புள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்வார்களா? என்ன நியாயம்? நீ சிக்ஷையை பகைத்து தேவனுடைய வார்த்தையை பின்னாக எறிந்து திருடனோடு ஒருமித்து போகிறாய், விபச்சாரக்காரரோடு உனக்கு தொடர்பு உண்டு, நீ துன்மார்க்கனடா, நீ துன்மார்க்கன் என்று சொல்லி ஜஸ்டினுடைய ஜான் ஜெபராஜுடைய விசிறிகள், ரசிக குஞ்சுகள் ஏன் கேள்வி எழுப்பவில்லை? உனக்கு போதிக்க என்ன நியாயம் உண்டு? கேள்வி எழுப்புங்கள். சொரணை இருந்தால், வேத வசனத்துக்கு அஞ்சுவீர்கள் என்றால், உண்மையாகவே கடவுளுக்கு பயப்படுகிற பயம் கொஞ்சமாகலும் துளியாகலும் இருந்தால் கேள்வி எழுப்புங்கள். உனக்கு போதிக்க என்ன நியாயம் உண்டு? கேள்வி எழுப்புங்கள்.